Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்த நவராத்திரியில் கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி காலத்தில் அம்பிகை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து அவங்களோட மனம் மகிழும்படியான செயல்களை செய்து அம்பிகையிடம் அருளை வேண்டி பெற வேண்டிய காலம் இந்த நவராத்திரி காலங்க. அப்படி பெறப்படும் அம்பிகையின் அருள் காலம் முழுவதும் கவசம் போல இருந்து நம்மை பாதுகாக்குங்க. நமக்கு பல விதங்களை நன்மை அளிக்கக்கூடியது இந்த நவராத்திரிங்க. நவராத்திரி காலத்துல கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் அப்படின்னு சில முறைகள் இருக்குங்க. இந்த நவராத்திரி காலத்துல விரதம் இருந்து வழிபாடுகள்ல ஈடுபடாவிட்டாலும் சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பா நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் தவிர்க்கணும். அப்படி நவராத்திரி காலத்துல செய்ய வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நவராத்திரி அப்படின்றது அம்பிகையை போற்றி வழிபட்டு அவங்களுடைய அருளை பெறுவதற்குரிய காலங்க. இது வந்து அம்பிகை தீமையுடன் போர் புரிந்து உலகத்தை காத்து வெற்றி கொண்ட காலம். அதனால நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அம்பிகையோட அருள், செல்வ வளம், பாதுகாப்பு, வாழ்க்கையில முன்னேற்றம், வெற்றி இப்படின்னு பல நல்ல விஷயங்களை பெற்று அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கான காலம் இந்த நவராத்திரி காலங்க. அதனால நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் ரொம்பவும் பயபக்தியோட வழிபடணுங்க. இந்த ஒன்பது நாட்களும் எவற்றையெல்லாம் கண்டிப்பா செய்யணும், எவற்றையெல்லாம் கண்டிப்பா செய்யவே கூடாது அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்குங்க. இதெல்லாம் எல்லாரும் கண்டிப்பா கடைபிடிக்கணுங்க. முதல்ல வந்து எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாங்களா? எப்போவுமே கடவுள் சிந்தனையிலேயே, அதாவது இறை சிந்தனையிலேயே இருந்து நம்மளுடைய மனசையும் உடம்பையும் தூய்மையாக வச்சுக்கணுங்க. தியானம், வழிபாடுகள் இதிலெல்லாம் நம்ம ஈடுபடணும். தூய்மையான ஆடைகளை மட்டுமே நம்ம உடுத்தணுங்க. இறைவனுடன் நம்மை தொடர்பு படுத்திக் கொள்வதற்கான வழிகளில் நாம ஈடுபடணும். நேர்மறை ஆற்றல்கள், தேவியோட அருளை பெறுவதற்கான வழிகளில் வந்து நம்ம மனசை நாம செலுத்தணுங்க. கொலு வச்சாலும் வைக்காவிட்டாலும் தினமுமே காலையில மற்றும் மாலை வேளையில வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை வழிபடணுங்க. அம்பிகை போற்றும் மந்திரங்களை படிப்பது, கேட்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தினமுமே பூக்கள் அணிவித்து நம்ம வழிபடணும். முடிஞ்சவங்க நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். முடியாதவங்க எளிமையாக பழங்கள், பால், கல்கண்டு மற்றும் பேரிச்சம்பழம் இது மட்டும் வச்சு கூட நம்ம வழிபடலாங்க. முடியும் அப்படின்றவங்க ஒரு வேளை மட்டுமாவது தினமுமே உபவாசமாக இருந்து அம்பிகையை வழிபடணும். முடியாதவங்க சைவமாக சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து கடைபிடிக்கலாங்க. விரதம் கடைபிடிக்க முடியாவிட்டாலும் சுய ஒழுக்கத்தை கடைபிடித்து ஒன்பது நாட்களும் மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கணுங்க. வீட்டையும் நம்ம தூய்மையாக வச்சுக்கணுங்க.
முடிந்தவரை இந்த நவராத்திரி காலத்தில் தானங்கள் வழங்கலாங்க. இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். உடை, உணவு, பணம் இதெல்லாமே கொடுத்து உதவலாங்க. கருணை, அன்பு அப்படின்றது அம்பிகையோட குணங்க. இதை எவர் ஒருவர் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அம்பிகையோட அருள் முழுவதுமா, அதாவது பரிபூரணமாக கிடைக்குங்க. தானாகவே அவர்களை தேடி அதிர்ஷ்டமும் நன்மைகளும் தேடி வருங்க. அதுக்கப்புறம் நவராத்திரியில செய்யக்கூடாதவை அப்படின்னு பார்த்தா அசைவம் சாப்பிட்றது, மது அருந்துவது, போதை வஸ்துக்களை பயன்படுத்துறது, கோபப்படுறது, மற்றவர்கள் மீது பொறாமை கொள்வது, பொய் சொல்றது, திருடுவது, முரட்டுத்தனமாக நடந்து கொள்வது, இது எல்லாமே நம்ம தவிர்க்கணுங்க. இவை அனைத்துமே எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் தன்மை கொண்டதுங்க. அதனால தெய்வ அருள் நமக்கு கிடைப்பதற்கு பதில் அம்பிகை நம் மீது கோபம் கொள்வாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முக்கியமானது அப்படின்னு பார்த்தா புறம் பேசுவது, மற்றவர்களை வார்த்தையாலும் செயலாலும் காயப்படுத்துவது, மனதை கெடுக்கும் விஷயங்களை பார்ப்பது, அதில் கவனம் செலுத்துறது, இதிலெல்லாம் ஈடுபடக்கூடாதுங்க. மற்றவங்களோட செயல்களை கிண்டல் செய்வது, குறிப்பாக வழிபாடுகளை விமர்சிக்கிறது, கிண்டல் செய்கிறது போன்ற செயல்களை செயல்கள் வந்து எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நமக்கு எதிரான விளைவுகளை ஏற்படுத்தி தருங்க. மனதிற்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் தரும் விஷயங்களை மட்டுமே செய்யணுங்க. மற்ற விஷயங்களை தவிர்க்கணுங்க. மனதை அமைதியையும் தூய்மையையும் அடைய செய்யும் ஆன்மீக நூல்களை வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வயசுல மூத்தவங்க, தெய்வங்கள் ஆகியோரை அவமதிப்பது போல பேசுறது, நடந்து கொள்றது, இதெல்லாம் கண்டிப்பா தவிர்க்கணுங்க. அதே போல பெரியவர்களிடம் வாக்குவாதம் செய்யறது, ஆசிரியர்களை கிண்டல் செய்யறது, தன்மையான முறையில நடந்து கொள்ளாம இருக்கிறது, இதெல்லாமே தவிர்க்கணுங்க. அனைவரையும் மரியாதையுடனும் கருணையுடனும் நடத்தணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. கண்டிப்பா இந்த நவராத்திரி காலத்துல இதையெல்லாம் கடைபிடிச்சு பாருங்க. அன்னையோட அருள் பரிபூரணமா கிடைக்குங்க. இந்த நவராத்திரி காலத்துல லலிதா சகஸ்ரநாமம் முழுவதுமாக படிக்கிறது நல்ல பலனை நமக்கு தருங்க. அது முழுவதுமா ஒரு நாளைக்கு படிக்க முடியாதுங்க. ஒரு நாளைக்கு பத்து பாட்டு விகிதம் பத்து நாளைக்கு தொடர்ந்து நூறு பாடல்கள் நம்ம படிக்கலாம். அதுக்கும் டைம் இல்லை அப்படின்றவங்க இந்த ஏழு வரி மந்திரத்தை நீங்க படிச்சீங்க அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம் படித்த முழு பலனும் நமக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து நவராத்திரி தொடங்கியாச்சு. ஒன்பது நாட்களும் கொலு வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது நவராத்திரியோட சிறப்பான வழிபாடு. ஆனால் எல்லாராலையும் கொலு வைத்து அம்பிகை வழிபட முடியாது. உங்களுடைய வீட்டில் கொலு வைக்க முடியலை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. இன்னையிலிருந்து தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அம்பிகையிடம் இப்போ சொல்லக்கூடிய இந்த பாடலை பாடி நம்பிக்கையான முறையில் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் ஒன்பது நாட்களுக்குள்ள பலிக்குங்க. அம்பிகையோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு மாலை ஆறு மணி அளவில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சிருங்க. நவராத்திரி முடிகிற வரைக்கும் ஒன்பது நாளும் மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றிட்டு இந்த வழிபாடு செய்யணுங்க. உங்களால் அம்பிகைக்கு ஏதாவது ஒரு தானியத்தில் சுண்டல் செய்து வைக்க முடியும் அப்படின்னா ஒன்பது நாளுமே ஒவ்வொரு வகையான சுண்டலை செஞ்சு நைவேத்தியமாக படைக்கலாம். அதுவும் முடியாது அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் நைவேத்தியமாக வச்சுட்டு பூஜை அறையில் உட்காந்து இந்த பாடலை படிக்கணுங்க. அம்பாளோட ஆயிரம் நாமாவளியை தான் லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் அந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தை படித்து விட முடியாதுங்க. அது சமஸ்கிருதத்தில் இருக்கும். இருந்தாலும் மகா பெரியவா அவங்க இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தை சுருக்கி ஏழு வரிகளாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏழு வரிகளையும் அந்த ஏழு வரிகளுக்கு உண்டான தமிழ் அர்த்தத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க. அந்த சமஸ்கிருதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பாடலை மட்டும் பூஜை அறையில் அமர்ந்து தினமும் பதினோரு முறை படித்தா போதுங்க. நிச்சயமாக அம்பாளோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. நவராத்திரியோட முதல் நாள் உங்களுடைய வேண்டுதலை அம்பாளிடம் சொல்லுங்க. தினம் தினம் நவராத்திரி முடிகிற வரைக்கும் ஒரே வேண்டுதலை இந்த பாடலை படிச்சுட்டு அம்பாளிடம் சொல்லுங்க. ஒன்பது நாளும் மாலை ஆறு மணிக்கு இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் அம்பாளுடைய செவிகளுக்கு நிச்சயமா எட்டுங்க. நம்முடைய தகுதிக்கு ஏற்ப வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா வரங்களை கேட்டால் நிச்சயமாக அந்த வரங்கள் ஒன்பது நாட்குள்ள நமக்கு கிடைக்குங்க. அதுல ஒரு துளி சந்தேகம் கூட கிடையாதுங்க. அதனால எனக்கு ஒரு கோடி வேணும், உடனே வீடு வேணும், உடனே கார் வேணும் அப்படின்லாம் கேட்கக்கூடாதுங்க. நம்ம தகுதிக்கு என்ன நமக்கு முடியுமோ அதை தான் நம்ம கேட்கணும். விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம நீங்கள் வேண்டுதலை வந்து அம்பாள் கிட்ட வச்சிங்களா அது கண்டிப்பாக நடக்குங்க. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாங்க. ஓம் ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. முதல் மந்திரம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இதுக்கு தமிழ் அர்த்தம் வந்து ஓம் சீர்மிகு அன்னையே போற்றி. அடுத்த மந்திரம் ஓம் ஸ்ரீ அன்னதாயே நமக. இதுக்கு வந்து அர்த்தம் ஓம் அன்னமளிப்பாய் போற்றி. மூணாவது மந்திரம் ஓம் ஸ்ரீ வசுதாயே நமக. இதுக்கு வந்து தமிழ் அர்த்தம் ஓம் பெரும் செல்வம் மிக தருவாய் போற்றி. நாலாவது ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்ய தட்சிண சேவிதாயே நமக. இதுக்கு வந்து தமிழ் அர்த்தம் ஓம் திருமகளும் கலைமகளும் இடப்புறத்தும் வலப்புறத்தும் தாமரைகள் கையேந்தி பணிவிடை செய் பெற்றவளே போற்றி. ஐந்தாவது மந்திரம் ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயே நமக. இதுக்கு வந்து தமிழ் அர்த்தம் ஓம் கடைக்கண் பார்வைக்கு காத்திருந்து ஏவல் செய்யும் பல கோடி லட்சுமிகள் பரவவிட்ட பாதத்தோய் போற்றி. ஆறாவது மந்திரம் ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிணியே நமக. இதுக்கு தமிழ் அர்த்தம் வந்து ஓம் சிவமும் சக்தியும் இரண்டர கலந்த ஒரு தனி திருவருளே போற்றி. ஏழாவது மந்திரம் ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமக. இதுக்கு தமிழ் அர்த்தம் ஓம் அழகுமிகு லலிதாவாம் அம்பிகை திகழ்வோலே போற்றி போற்றி. இந்த மந்திரம் தாங்க அது. குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளை இந்த பாடலை படிக்க சொல்லி வீட்டில் நவராத்திரி வழிபாடு செஞ்சு பாருங்க. அந்த அம்பாள் மகிழ்ச்சியோடு உங்கள் வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் குடிக்கொண்டுடுவாங்க. இந்த நவராத்திரி நாட்களில் எல்லாருடைய குடும்பத்திலையும் சந்தோஷம் பெருக வேண்டும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.